ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்த த்ரையந்தசாரமனவத்ய குணம்புதாக்ரியம் நாராயணாத்யதிதுர்ய கிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரமாஸ்ரயாமஹ. சந்த ஸ்ரீரங்க பிருத்வீஷ சரணத்ராணசேகராः ஜெயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவஹ. நம சபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய பிரபாவ பத்ததியில் இருக்கக்கூடிய ஸ்லோக நம்பர் 45, 46 மற்றும் 47 சொல்லக்கூடிய மூன்று ஸ்லோகங்களை அனுபவிக்க இருக்கோம். இதற்கு முன்னாடி வகுப்புல நம்ம பார்த்தது 44வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்து முடிச்சிருக்கோம் இல்லையா? அந்த 44வது ஸ்லோகம் என்னவாக இருந்ததுனாக்கா, அபிகம்ய முகுந்த பாதுகே துவாம் அபநீதாதப வாரணைஹி சிரோபிஹி ஹரிதாம் பதயோ துராபமன்யைஹி அனகச்சாயம் அவாப்னுவந்தி போகம் சொல்லக்கூடிய அந்த 44வது ஸ்லோகம் பிரபாவ பத்ததியில அதனுடைய தாத்பரியம் என்னவாக பார்த்து முடிச்சிருந்தோம்னாக்கா, அதாவது பொதுவாகவே நம்பெருமாள் திருவீதி சஞ்சாரம் பண்ணும் பொழுது அவருக்கு பின்னாடி போகும் பொழுது இந்த வெயில் மழை அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணக்கூடாது அப்படின்னாக்கா, குடை பிடிச்சுன்னு போகக்கூடாதான் இல்லையா? அப்படி போனா என்ன ஆகும்? அந்த கிரீடம் இதெல்லாம் அணிஞ்சுன்னு போகக்கூடாது. அப்படி போனா எதுவுமே இல்லாம தான் போனோமா. வெயில் அடரா வெயில் காயறது, மழை பெய்யறது, நினைஞ்சிருவோமோ அப்படிங்கிறதுக்காக கொடையோ அல்லது கிரீடமோ, தேவர்கள்லாம் இந்திரன் முதலானவர்கள்லாம் அப்படிதான் போவாளாம், எல்லாத்தையும் தவிர்த்துட்டு தான் போவா. அந்த மாதிரி போனா மாத்திரம்தான் பாதுகையினோட நிழல்ல நம்மால ஒதுங்க முடியும் இல்லையா? அப்படிங்கிற ஒரு உன்னதமான தாத்பரியத்தை நோக்கி அந்த ஸ்லோகத்தை அழகா சுவாமி சொல்லியிருந்தார். பெருமாள் திருவீதி உலா வரும் பொழுது அவ பின்னாடி போறா இல்லையா பெருமாளை சேவிக்கிறதுக்காக. அப்போ தேவர்களாக இருந்தா கூட சரி, அவ என்ன பண்ண மாட்டானாக்கா இந்த மாதிரி கொடை பிடிச்சிக்கிறதோ கிரீடம் அணிஞ்சிக்கிறதோ அந்த மாதிரி பண்ண மாட்டாளாம். அப்படி பண்ணா பாதுகை நம்ம மீது அவருடைய நிழல் படாமையே போயிடும் இல்லையா? நம்ம இதெல்லாம் எடுத்துன்னு போகாம இருந்தாதான் பாதுகாதையோட கடாட்சம் நம்ம மீது படும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஸ்லோகத்தை அழகா நமக்கு காண்பிச்சு கொடுத்திருந்தார் சுவாமி தேசிகன். அதை தொடர்ந்து இன்றைய தினம் பிரபாவ பத்தியில் இருக்கக்கூடிய 45வது ஸ்லோகம், தொடர் வரிசைன்னு பார்த்தீங்கன்னா 75வது ஸ்லோகத்தை பார்க்க போறோம் இப்ப நம்ம. அது என்ன ஸ்லோகம், அவருடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய ஸ்லோகங்கள்லாம் ஆச்சாரியனுடைய பிரபாவத்தை சொல்ற மாதிரி இருக்கு. ஏன்னா சாட்சாத் பாதுகாதேவி தான் ஆச்சாரியன் அப்படிங்கிற ரீதியில நம்ம பார்த்துட்டு வரோம். தொடர்ந்து நிறைய அதுக்கு உதாரணங்களை சுவாமி தேசிகன் நமக்காக இந்த பாதுகாச சொல்லிட்டே வந்துட்டு இருக்கார். அந்த ரீதியில இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஸ்லோகங்களும் அதை உத்தேசித்து தான் இருக்கு. அது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பாருங்க. அபஹாய சிதா சிதானுபாயானு அரவிந்தேக்ஷண பாதுகே மகாந்தஹா தொதனன்யதயா பஜந்தி விருத்தியம் தொதசாதாரண போகசாபிலாஷாஹா அப்படிங்கிறது இந்த 75வது ஸ்லோகம். தொடர் வரிசையில 75, பிரபாவ பத்ததியில 45. என்ன அர்த்தம்? முதல்ல தாத்பரியம் பார்த்துடலாம். அதாவது எம்பெருமாளை அடையறதுக்கு ஆச்சாரியனே வழி அப்படிங்கிறத சுவாமி இங்க திடமா காண்பிச்சு கொடுக்கிறார். ஏன்னா பாதுகைகள் அப்படிங்கிறது ஆச்சாரியனே, சாட்சாத் ஆச்சாரியனே குறிக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இங்கேயும் அதை திடமா வெளிப்படுத்துறார். பாதுகைய நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்கா, நெருங்கி அந்த பாதுகைக்கு நம்ம கைங்கரியம் பண்றோம் இல்லையா? அது எதுக்கு அப்படின்னாக்கா மோக்ஷோபாயம் அப்படிங்கிறது சித்திக்குமா. அப்ப என்ன தாத்பரியம்? நாமளும் ஆச்சாரியனை அண்டி கைங்கரியம் பண்றோம் அப்படின்னாக்கா அதுதான் மோட்சத்துக்கு உபாயம். அப்பதான் நம்முடைய மோட்சமானது சித்திக்கும் அப்படிங்கறத இங்க காண்பிச்சு கொடுக்கிறார். அதாவது எம்பெருமானுடைய அந்த அழகான தாமரை போன்ற சிவந்து காணக்கூடிய அந்த பெருமாளுடைய பாதங்களை தரித்து கொண்டிருக்கக்கூடிய ஏ பாதுகையே. பொதுவா இந்த கர்மயோகம் அப்படிங்கிறது மூன்று விதமான யோகங்கள் சொல்லுவா பகவத்கீதையில. கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம். இதுல இந்த கர்மயோகம் அப்படின்னா அந்த உபாயங்கள் அது மோட்சத்துக்கு பலன் அளிக்குமா அளிக்காதா அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஒரு சம்சயம் இருக்கு, ஐயம் இருக்கு.
இதனால நம் பெரியோர்களா என்ன பண்ணிடுறானாக்கா அத கைவிட்டுறாளாம். எதை? கர்மயோகத்தை. ஆனா பாதுகாதேவியினுடைய விஷயத்த அப்படி கிடையாது இல்லையா? ஏன்னா பாதுகாதேவின்றது யாரு? சாட்சாத் ஆச்சாரியனே அப்படிங்கிற ரீதியில நாம அந்த கர்மயோகத்தை பண்றோம் அப்படின்னாக்கா அப்போ என்ன, அதாவது பாதுகாதேவினுடைய விஷயத்துல மாத்திரமே பற்று கொண்டு ஆசை கொண்டு வேற எதையுமே நினைக்காமல் இந்த பாதுகாதேவிக்கு நம்ம பண்ணக்கூடிய கர்மா இருக்கு இல்லையா, கைங்கரியம் இருக்கு இல்லையா, அதன் மூலமா என்ன கிடைக்குதுன்னா வைராக்கியம் ஏற்படுறதா. அப்போ வைராக்கியம் ஏற்பட்டுட்டா தானா என்ன கிடைச்சிரும்? மோட்ச உபாயம் கிடைச்சிட போறது. அப்ப நமக்கும் மோட்சம் சித்திக்க போறது அப்படிங்கறத இங்க அழகா சுவாமி காண்பிச்சு கொடுக்கிறார். அபஹாய சிதா சிதானுபாயானு அரவிந்தேக்ஷண பாதுகே மகாந்தஹா. இல்லையா? பொதுவா மகான்கள்லாம் அந்த கர்மயோகத்தை எடுக்க பின்பற்றவே மாட்டாளாம். ஏன்னா அது மோட்சம் சித்திக்காது, அதுல மோட்சம் சித்திக்குமா அப்படிங்கிற ஐயமும் இருந்துட்டே இருக்கு. ஆனா ஏ பாதுகாதேவி, நீ எப்பேற்பட்டவள் தெரியுமா? அரவிந்தேக்ஷண பாதுகே, எம்பெருமானுடைய திருப்பாதங்களை, எப்படிப்பட்ட திருப்பாதங்கள்? தாமரை போன்ற மென்மையான அழகான சிவந்ததான அந்த பாதுகையில தரிச்சிருக்கக்கூடிய பாதுகையே இல்லையா? பொதுவா எல்லாருக்கும் என்ன ஒரு இது அப்படின்னாக்கா, கர்மயோகம் பண்ணா மோட்சம் முதலான பலன்கள் அது கிடைக்குமா அப்படிங்கிற ஐயம் இருந்துட்டே இருக்கு. ஆனா உண்மை விஷயத்துல அப்படி இல்லை. நம்பெருமாள் அடைய ஆச்சாரியனே வழி அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அந்த பாதுகைகள் தான் யாரு? ஆச்சாரியனே குறிக்கும். அப்படிங்கிறதுனால எவனொருவன் பாதுகையை அண்டி அதற்கும் கைங்கரியம் செய்யும் பொழுது என்ன ஆகுது? மோக்ஷோபாயம் தானாகவே சித்தித்து விடுகிறது அப்படிங்கிற ஒரு உயர்ந்ததான தாத்பரியத்தை இங்க அழகா சுவாமி இங்க காண்பிச்சு கொடுக்கிறார். எப்படி காண்பிச்சு கொடுக்கிறார் அப்படின்னாக்கா பிரதிபதார்த்தம் பார்க்கலாம் பாருங்க. ஏ பதரக்ஷினி, சாரி, ஏ பாதுகே, பாதுகேனா யாரு அப்படின்னாக்கா பாதுகாதேவியை கூப்பிடுறார். ஏ பாதுகாதேவி, நீ எப்பேற்பட்டவள் தெரியுமா இல்லையா? ஏ முகுந்த பாதுகே, பெருமாளுடைய பாதுகையே, அரிதாம் அரவிந்த அப்படின்னா தாமரை பூ போன்ற ஈக்ஷ்ண திருக்கண்களை உடையதாக இருக்கக்கூடிய பெருமாளுடைய பாதுகே, ஏ பாதுகையே, மகாந்தகா, மகாந்தகான யாரு? பெரியோர்கள். சிதா சிதான் இல்லையா? இந்த நாம் ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னாக்கா நமக்கு ஒரு பலன் கிடைக்கும். சில பேருக்கு அந்த பலன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற சம்சயம் இருக்குமோ இல்லையோ, அது இயல்பு தானே, எல்லாருக்குமே இருக்கும். ஒரு காரியத்தை பண்றா, அதுக்கு கண்டிப்பா ஒரு பலனை உத்தேசிச்சு தான் பண்ணுவா. அதுக்கப்புறம் அந்த பலன் இருந்தா கூட என்ன பண்ணுவானாக்கா அந்த பலன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற அந்த சம்சயம் இருக்கு இல்லையா, அத அதோடு இருக்கக்கூடிய யாரு மகாந்த் அப்படியும் பெரியவர்கள் இருந்துட்டு இருக்கா இல்லையா. அவ உபாயான, உபாயன அந்த கர்மயோக முதலிய உபாயங்களை இல்லையா, கர்மயோகத்தால ஏற்படக்கூடிய உபாயம் வச்சு அந்த கர்மயோகத்தை வச்சு பண்ணக்கூடிய உபாயங்களை அபகாய விட்டு விட்டு என்ன பண்றா அப்படின்னாக்கா தொதசாதாரண, அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம், உனக்கு மாத்திரமே இருக்கக்கூடிய போக சுகத்திலே சாபிலாஷாக சந்தாக, அபிலாஷன ஆசை, ஆசை உள்ளவர்களாக இருந்து கொண்டு என்ன பண்றானாக்கா தொதனன்யதையா உன்னை தவிர வேறொருவை நினைக்காமல் இருக்கக்கூடிய விருத்திம் அப்படி ஒரு தன்மையை பஜந்தி அடைகிறார்கள் இல்லையா. அப்போ என்ன பண்றா அப்படின்னாக்கா இந்த பெரியவாலாம் கர்மயோகம் பண்ணா மோட்சம் கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு சம்சயத்துல இருந்துட்டு இருக்கா. அதனால அந்த கர்மயோகங்கள்லாம் கர்மயோகம் போன்ற உபாயங்களை விட்டுட்டு என்ன பண்றா தெரியுமா, உன்னையே தியானிக்கிறார்கள். உன்னையேன்னா இந்த இடத்துல என்ன எடுத்துக்கணும், ஆச்சாரியனையே. சாட்சாத் அந்த பாதுகாதேவி வேற, ஆச்சாரியன் சம்பந்தம் வேற இல்ல, ரெண்டுமே ஒண்ணுதான். அதனால என்ன பண்றா எல்லாம் பெரியோர்கள்லாம் இந்த மோட்சோபாயத்துக்கான கர்மயோகங்களை எல்லாம் விட்டுட்டு சதா சர்வகாலம் என்ன பண்றா அப்படின்னாக்கா உன்னையே தியானிக்கிறார். உன்னுடைய விருத்திம் உன்னையே நினைச்சுண்டு என்ன பண்றா அப்படின்னாக்கா உன்னை உன்னுடைய இருப்பை அடைகிறார்கள் பஜந்தி. அப்போ சுவாமி என்ன காண்பிச்சு கொடுக்கிறாருனாக்கா மோக்ஷோபாயத்துக்கான கர்மயோகங்கள் எல்லாம் பண்ணாம இருந்தா கூட பாதுகாதேவி என்ன சொல்லக்கூடிய ஆச்சாரிய சம்பந்தத்தை நாம் ஏற்றுக்கொண்டால் அடைந்தால் என்ன என்ன கிடைக்கும் அப்படின்னாக்கா இல்லையா, அதாவது விருத்திம் இருப்பை நாம் பஜந்தி அடையலாம் அப்படிங்கிற மாதிரி அழகா இங்க காண்பிச்சு கொடுக்கிறார். அபகாய சிதா சிதானுபாயானு அரவிந்தேக்ஷண பாதுகே மகாந்தஹா தொதனன்யதயா பஜந்தி விருத்திம் தொதசாதாரண போகசாபிலாஷாஹ அப்படிங்கிற மாதிரி இங்க அழகா நமக்கு சுவாமி தேசிகன் காண்பிச்சு கொடுக்கிறார். இதை தொடர்ந்து நம்ம பார்க்க போறது ஸ்லோக நம்பர் தொடர் வரிசையில 76, பிரபாவ பத்ததினோட வரிசையில 46. அது என்ன ஸ்லோகம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரே நிமிஷம்.
பாருங்க, இது ஸ்லோக நம்பர் 76. என்ன ஸ்லோகம்? பிரணமந்தி நவா விதேர் விபாகாத்ய இமே ரங்கேந்திர பாதுகே த்வாம் உபஜாதம் அனுத்தமாங்கேஷாம் அனுத்தமாங்கம் ஏஷாம் உபயேஷாமபி சித்திரமுத்தமாங்கம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, இங்க ஒரு பதம் பயன்படுத்திருக்கார் பாருங்க, அனுத்தமாங்கம் அப்படிங்கிற ஒரு பதத்தை பயன்படுத்திருக்கார். எங்க கீழே ரெண்டாவதுல உபஜாதம் அனுத்தமாங்கம் இருக்கு இல்லையா, அங்க அதுக்கு ரெண்டு அர்த்தம் சொல்றா. அதாவது உயர்ந்த உடல் உறுப்பு, தாழ்ந்த உடல் உறுப்பு அப்படிங்கிற ரெண்டு தாத்பரியத்தை கொண்டதாக இருக்கு அந்த அனுத்தமாங்கம் அப்படிங்கிற பதம் இங்க பயன்படுத்திருக்கார். சரி, அந்த ரெண்டு பொருள்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய கருத்து என்ன அப்படின்னு பாருங்க. இந்த தலை இருக்கு இல்லையா, நம்மளுடைய சரீரத்துல சிரஸ்ன்னு சொல்லுவா. நரஸ்ய காத்திரஸ்ய சிரஹா பிரதானம், சர்வேந்திரியானாம் நயனம் பிரதானம், ஷண்ணாம் ரசானாம் லவணம் பிரதானம், வித்யாதனம் சர்வதனாத் பிரதானம் ஒரு ஸ்லோகம் சொல்லுவா. இதே இது பிரதானம் அப்படின்னு சொல்லிட்டே வருவா. நரஸ்ய காத்திரஸ்ய, மனிதனுடைய சரீரத்துல எதிரா பிரதானம்னாக்கா சிரஹா பிரதானம், சிரஹனா தலை. சர்வேந்திரியானாம் நயனம் பிரதானம், இந்திரியங்கள்லயே எதிரா வசந்ததானது முக்கியமானதுனாக்கா நயனம், கண்ணு தானா. ஷண்ணாம் ரசானாம் லவணம் பிரதானம், 6 சுவை இருக்கு, அறுசுவை சொல்லுவா இல்லையா, அதுல எது பிரதானமானதுனாக்கா லவணம், உப்பு தான் பிரதானமானதான். ஏன்னா உப்பு இல்லைன்னா என்ன பண்ணுவா, உப்பு இல்லா பண்டம் குப்பை இல்லைன்றுவா. பாருங்க, அடுத்தது என்ன சொல்றா, வித்யாதனம் சர்வதனாத் பிரதானம். எல்லா இதுலயே வந்து உயர்ந்தது எதுனாக்கா எல்லா தனத்திலேயே உயர்ந்தது வித்யா தான், கல்வி தான். அந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் சொல்லுவா. அப்ப பிரதானம்னா முக்கியமானதுன்றா. இங்க பாருங்க, அதை தான் இங்கேயும் சொல்ற. தலை இருக்கு இல்லையா, அது நம்ம உடலிலேயே மிகவும் உயர்ந்ததான ஒரு விஷயமா அப்படின்ற ஒரு உறுப்பா வச்சுக்கலாம் அதை. ஆனா அது தன்னை என்ன பண்ணாது, தாழ்த்தி கொள்ளல அப்படின்னாக்கா, அதாவது நம்ம யாருக்கும் தலை வணங்காமலே இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா தாழ்ந்த மற்ற உறுப்புகளை விட தாழ்ந்து விடுமா. நம்ம என்ன சொல்றோம், உயர்ந்ததான உறுப்பு எதுனாக்கா மனிதனுடைய சரீரத்திலேயே, எந்த உறுப்பு வந்து உயர்ந்ததா இருக்கு அப்படின்னாக்கா தலை தான் மேல இருக்கு, டாப்ல இருக்கு. ஒருவேளை அந்த பாதுகாதேவியை நாம தலை வணங்கி சிரசுல ஏற்றுக்கொள்ளாத பட்சத்துல மற்ற உறுப்புகள்லாம் உயர்ந்ததா ஆயிடுமா, தலை மட்டும் தாழ்ந்ததாகவே இருக்கணுமா. என்ன தாத்பரியத்துல அதை சொல்ல வரா அப்படின்னாக்கா, எம்பெருமானுடைய திருவடி இருக்கு இல்லையா, பாதுகை ஷட்டாரி, அந்த ஷட்டாரியை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா தலையை ஏத்துக்கும் பொழுது தலை என்ன பண்ணோம், கொஞ்சம் சாஞ்சுதான் ஏத்துக்கணும். இப்படி நிமிர்ந்துண்டு தலையில சடாரி வாங்கிக்க மாட்டோம். கோவில்லாம் போனா என்ன பண்றோம், கையை கூப்பி தலை வணங்கி தலை அந்த சிரசை தாழ்த்தி ஷட்டாரிய ஸ்ரீ ஷடாரிய நம்ம தலையில ஏத்துக்கிறோம் இல்லையா. அப்போ எவன் ஒருவன் அந்த ஸ்ரீ ஷடாரிய தலையில தரித்துக் கொள்ளும் பொழுது தலை வணங்காமல் இருந்தா என்ன ஆகுனாக்கா அவன் வாழ்நாள் முழுவதும் தலை சாய்ந்தேதான் இருப்பானாம். எவனொருவன் அந்த ஸ்ரீ சடார தலையில ஏத்துக்கும் போது தலையை வணங்கி ஏத்துண்டா அவன் வாழ்நாள் முழுவதும் தலை நிமிர்ந்தே இருப்பானாம். பேர்பட்ட அனுகிரகம் பாருங்க இல்லையா. அந்த ஸ்ரீ சடாரிய அந்த ஒரு க்ஷணம் ஏத்துக்கும் பொழுது தலை வணங்கி தாழ்ந்து அப்படின்னா என்ன அர்த்தம், ஆச்சாரியனை நாம் தலை வணங்கி தாழ்ந்து எவனொருவன் ஏற்றுக்கொள்கிறானோ அவன் தன் வாழ்நாள் முழுவதும் என்ன பண்ண முடியும், தலை நிமிர்ந்தே வாழ முடியுமா. இல்ல நான் தலை வணங்கவே மாட்டேன் அப்படின்னு எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவன் வாழ்நாள் முழுவதும் தலை சாழ்ந்தேதான் வாழ்வானா. அப்படி ஒரு நிலையானது ஏற்படும். மற்ற உறுப்புகள் உயர்ந்ததாயிடும். தலைன்னு சொல்லக்கூடிய டாப்ல இருக்கக்கூடிய அந்த தலையானது தான் நினைச்சிட்டு இருக்கோம், தான் உயரத்துல தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அது இல்ல. ஆச்சாரியனிடத்தில் எவன் ஒருவன் தலை வணங்கி அந்த ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் தலை நிமிர்ந்தே வாழலாம். எவனொருவன் தன் வாழ்நாள்ல தலை வணங்காமலே இருக்கானோ அவன் என்ன பண்ண முடியும், தலை தாழ்ந்துதான் வாழ முடியும் வாழ்நாள் முழுவதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாத்பரியத்தை இந்த ஸ்லோகம் மூலமா காண்பிச்சு கொடுக்கிறார். பிரணமந்தி நவா விதேர் விபாகாத்ய இமேரங்க நரேந்திர பாதுகே துவாம் உபஜாதம் அனுத்தமாங்கம் ஏஷாம் உபயேஷாமபி சித்திரமுத்தமாங்கம் இல்லையா, உத்தமாங்கம் அனுத்தமாங்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். இது உயர்ந்தது, இது தாழ்ந்தது. அவன் ஒருவேளை என்ன பண்ண முடியும் அப்படின்னாக்கா தலை வணங்கவில்லைன்னா அதுக்கப்புறமா அவன் குனிஞ்ச தலை நிமரவே முடியாம போயிடுமா இல்லையா. ஒருவேளை அவன் ஸ்ரீசடாரிக்காக தன் தலையை தாழ்த்தி கொடுத்தான்னா அவன் வாழ்நாள் முழுவதும் தலை நிமிர்ந்தே வாழ முடியும். பேர்பட்ட பாக்கியம் இல்லையா. பிரணமந்தி நபா விதேர் விபாகாத்திய இமேரங்க நரேந்திர பாதுகே துவாம் உபஜாதம் அனுத்தமாங்கமேஷாம் உபயேஷாமபி சித்திரமுத்தமாங்கம் அப்படிங்கிறது இந்த 76வது ஸ்லோகம் தொடர் வரிசையில பிரபாவ பத்ததினுடைய 46வது ஸ்லோகம். அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போறது ஸ்லோக நம்பர் 77. ஸ்லோகம் நம்பர் 77. இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாருனாக்கா அந்த ஆச்சாரிய சம்பந்தத்தை அதே தான் சொல்றார். எப்படி சொல்றாரு பாருங்க. ஸ்லோகம் என்ன? தவ கேசவ பாதுகே பிரபாவோ மம துஷ்கர்ம ச நண்பனந்தசாரே நியமேன ததாபி பশ্চিமஸ்ய பிரதமேனைவ பராபவம் பிரதீமஹா. பராபவம் பிரதீமஹா இல்லையா? அந்த ஏ பாதுகையே, ஏ பாதுகாதேவி, இந்த பாதுகாதேவியினுடைய சம்பந்தத்தினால் நமக்கு என்ன கிடைக்கிறதுனாக்கா இதுவரை நாம செய்த பாவங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே கழிந்து போறதாம். அதோட மாத்திரம் இல்ல, அந்த பாபங்கள் தொலைந்த பிறகு, பாபங்கள் அனைத்தும் கழிந்த பிறகு அதுவே நமக்கு என்ன ஆயிடுதுனாக்கா மோட்சம் உதயமாயிடுறதுதான், மோட்சம் உண்டாயிடுறதுதான். பொதுவா ஒரு காரியத்தை நம்ம பண்ணா அதுக்கு ஒரு பலன் தானே இருக்கணும். ஆனா இங்க பாருங்க, நம்ம பாவங்கள் எல்லாமே தொலைந்து போறது. எப்போ? பாதுகாதேவனுடைய சம்பந்தம், ஆச்சாருடைய சம்பந்தம் சாட்சாத் ஏற்பட்டுருச்சுன்னா நமக்கு இதுவரை நாம செய்த பாவங்கள் எல்லாம் கழிந்து போறதாம். அதுக்கப்புறம் என்ன நடக்குது? உறுதியாயிடுறது. ரெண்டு கிடைக்கிறது, பாவமும் தொலைகிறது, மோட்சமும் உறுதியாரு. அதனால பாதுகைகள் யாரு அப்படின்னாக்கா சாட்சாத் ஆச்சாரியனே தான் அப்படிங்கிற கருத்து தானே நமக்கு உறுதியா காண்பிச்சு கொடுக்கிறார் சுவாமி. அப்ப என்ன ஆகுது? ஆச்சாரியனால் நமது பாவங்கள் அனைத்தும் நீக்கப்பட்டு அவராலே நமக்கு என்ன கிடைக்கிறது? மோட்ச மார்க்கம், அந்த மோட்சத்துக்கான வழிகள், உபாயங்கள் அனைத்துமே நமக்கு தெரிய வந்து மோட்சம் சித்திக்கிறது அப்படிங்கிற மாதிரி இங்க காண்பிச்சு கொடுக்கிறார். தவ கேசவ பாதுகே பிரபாவோ மம மம துஷ்கர்ம அப்படின்னா என்ன? துஷ்கர்மனா இதுவரை நாம செய்த பாவங்கள் அனைத்தும் இல்லையா, மொத்தம் இருக்க நம்ம எவ்வளவு பாவம் செய்யறோமோ அவ்வளவு பாவங்களும் என்ன ஆறுது அப்படின்னாக்கா அனைத்தும் தொலையது. நல்லா சொல்ற, ஏ கேசவ பாதுகே மம என்னுடைய துஷ்கர்மச்ச பாபமும் என்ன ஆறுது? அனந்தசாரே நனு. எவ்வளவு பாவம் பண்ணிருக்கேன் தெரியுமா? நிறைய எல்லை இல்லாத பாவம், அதுக்கு ஒரு எல்லையே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய அந்த பாவத்தை உடையவனாக இருக்கக்கூடியவன் ததாபி அவ்வளவு பாவம் பண்ணி எல்லை இல்லாத பாவத்தை பண்ணி வச்சுட்டு இருக்க. அப்படி இருந்தா கூட இல்லையா? ததாபி அப்படி இருந்தாலும் என்ன ஆறுது? பশ্চিமஸ்ய அந்த இரண்டாவதாக சொன்ன பாவத்திற்கு பிரதமேனைவ முதலில் சொன்ன உன்னுடைய பெருமையினால் தான் என்ன ஆறுது அப்படின்னாக்கா நியமேன தவறாமல் என்ன ஆறுது? அபமானத்தை நினைக்கின்றோம். பேர்பட்ட விஷயம் பாருங்க. சகல ஆச்சாரனுடைய அந்த பிரபாவத்தினால சகல பாவங்களும் போய்விடுகின்றன. அது மட்டுமா? இல்லம்மா, அதனால எனக்கு மோட்சத்திற்கான மார்க்கமும் தென்படுகிறது. பாவம் மாத்திரம் தொலைஞ்சு போறதோட அதோட நிக்கல, மோட்சோபாயமான அந்த மார்க்கங்களும் காண்பிச்சு கொடுக்கப்படுகிறது. அதனால என்ன ஏற்படுறது? மோட்சம் சித்திச்சிருது. அப்பேற்பட்ட பெருமை இல்லையா? நான் வந்து எப்படிப்பட்டவன் அப்படின்னாக்கா நிறைய பாபங்களை சேர்த்து வச்சுருக்க பெருமையை உடையவன். இருந்தாலும் என்னுடைய பாபங்கள் என்ன பண்றது? உன்னை ஆசிரயிக்கிறதுனால, உன்னை சரணடைவதால் எனக்கு எல்லா விதமான பாபங்களும் தொலைஞ்சு போறது. மோட்சத்துக்கான மார்க்கத்தையும் காண்பிச்சு மோட்சமும் சித்திக்கும்படியாக செய்யக்கூடிய பிரபாவம் படைத்தவள் நீ. தபகேசவ பாதுகே பிரபாவோ மம துஷ்கர்ம ச நண்பனந்தசாரே நியமேன ததாபி பশ্চিமஸ்ய பிரதமேனைவ பராபவம் பிரதீமஹா சொல்லக்கூடிய இந்த 77வது ஸ்லோகம் பாருங்க. இன்றைய தினம் நம்ம பார்த்த 3 ஸ்லோகங்களையுமே ஆச்சாரிய சம்பந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம திருடமா புடிச்சுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு மோட்சம் சித்திக்கும். எல்லாமே நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் என்ன பண்ணி வைக்கிறானாக்கா அநேகமான கிரந்தங்களை பண்ணி கொடுத்திருக்கா இல்லையா? அந்த கிரந்தங்களுடைய தாத்பரியம் என்ன, நோக்கம் என்ன, கிருத்திகள் அவ்வளோ கிருத்திகள் தமிழ்லயும் இருக்கு இல்லையா? சுவாமி தேசிகன் தேசிக பிரபந்தம் சொல்லிட்டு தமிழ்லயும் நிறைய விஷயங்களை நமக்கு காண்பிச்சு கொடுத்திருக்கார். அதே மாதிரி ஸ்தோத்திர பாடங்கள் அப்படிங்கிற ரீதியில நிறைய கிரந்தங்களை காண்பிச்சு கொடுத்திருக்கார். அதே மாதிரி பாதுகா சகஸ்ரம் அப்படிங்கிற கிரந்தங்களையும் நிறைய நமக்காக காண்பிச்சு கொடுத்திருக்கா. இப்பெல்லாம் இதெல்லாம் எதுக்காக பண்றாருனாக்கா நாம ஒரு மார்க்கத்தை பின்பற்றணும், புடிச்சுக்கணும், ஆச்சாரிய சம்பந்தத்தை ஏற்படுத்திக்கணும், நம்மளை நல்வழிப்படுத்திக்கணும், நம்மளுடைய பாபங்கள் எல்லாம் தொலையணும், நமக்கு நல்லதே நடக்கணும், நம்மளை சுத்தி இருக்கவாளுக்கும் நல்லது நடக்கணும், நல்ல வைப்ரேஷன் கிடைக்கணும் அப்படிங்கிற ரீதியில நம்மளுடைய மகான்கள் பண்ணி கொடுத்திருக்க இந்த கிருத்திகள்லாம் நாம தொடர்ந்து வாசிக்கணும். அதுவே பெரிய, நான் திரும்ப திரும்ப சொல்றது அதுதான், ஒரு சத்சங்கம் அப்படிங்கிறது நமக்கு இருந்துட்டே இருக்கணும். நமக்கு மாத்திரம் இது கிடைச்சா போராது, நம்மளை சுத்தி அதான் ரொம்ப வசதி. சுவாமி தேசிகன் நிறைய இடத்துல சொல்லியிருக்கார், ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கிறதுனா நாம பிரத்யாருக்கும் அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் வசத்தி. ராமானுஜர் அதை தானே பண்ணார் இல்லையா? தனக்கு கிடைச்சத தானே வச்சுக்கணும்னு நினைக்காம இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் அது கிடைக்கணும் அப்படிங்கிற ரீதியில தானே அவருடைய தாத்பரியமே இருந்துட்டு இருக்கு. அந்த ரீதியில ஒரு நல்ல விஷயம் நமக்கு கிடைக்கிறதுனா கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய், அது ஆண்டாளுடைய கூற்றும். அதனால இந்த விஷயம் நமக்கு கிடைச்சது, இது நாம தெரிஞ்சுட்டா மட்டும் போறோம் அப்படின்னா இல்லாம நம்ம மூலமா பல பேருக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதும் நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம ஏற்படுத்திக்கணும். நம்மளால ஒரு 2 பேர் பயனடைஞ்சா, ஒரு 3 பேர் பயனடைஞ்சா அப்படிங்கிற ரீதியிலையும் நீங்க இந்த விஷயத்த சுவாமியினோட கிரந்தங்களை நாம எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அதுவும் குறிப்பா அடுத்த ஜெனரேஷனுக்கு இது கண்டிப்பா கொடுக்கணும். அப்படின்னா குழந்தைகளுக்கெல்லாம் இந்த கிரந்தங்கள், தேசிகருடைய ஸ்தோத்திர பாடங்கள் ஆகட்டும், தேசிகருடைய இந்த பாதுகா சகசிரமாகட்டும், அதனால அடுத்த தலைமுறையினருக்கு இது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற உன்னதமான விஷயங்களை நாம பண்ணணும். அதுதான் நம்ம சுவாமி தேசிகனுக்கு பண்ணக்கூடிய கிருதஜதை இல்லையா? நாம மாத்திரம் அனுபவிச்சா போறோம், நமக்கு மாத்திரம் கிடைச்சா போறோம்னு இல்லாம எல்லாருக்கும் கிடைக்கும்படி, எல்லாரும் அனுபவிக்கும்படியும் செய்யறது அப்படிங்கிறது கூட நம்மளுடைய பிரதானமான காரியம். ஏன்னா இன்றைய தினம் பாருங்க, ஆச்சாரியனுடைய பிரபாவத்தையும் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்பேற்பட்ட ஆச்சாரிய சம்பந்தம் எல்லாருக்கும் ஏற்படுத்தணும். அப்ப அந்த விஷயம் எல்லாருக்கும் கொண்டு போய் சேரணும். அப்ப எல்லாரும் அதை தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அதனுடைய சுவாமி தேசிகனுடைய உண்மையான நோக்கம் சித்தி அடையும். பாருங்க, அப்படி எனக்கு தெரிஞ்ச விஷயத்த இந்த சபையில சொல்லியிருக்கேன். ஏதேனும் குறைய இருந்தா அதை தவிர்த்துட்டு நல்ல விஷயங்களை மாத்திரம் எடுத்துக்கணும். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. தாசன், தன்யவாதா.
धन्यवादाः स्वामिन्, धन्यवादाः स्वामि. ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
தாசன் சுவாமி, தன்யோஸ்மி.
தாசன்.
धन्यवाद சுவாமி.
தன்யவாதம்.
இருக்கு அடியேன் தேவரீர்து?
என்னம்மா?
அடியே தேவரீர் ஹெல்த் எப்படி இருக்கு? ரிப்போர்ட் ஃபேவரபிளா இருக்கா?
நன்னா இருக்கு, நன்னா இருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம்.
தான் ரொம்ப சந்தோஷம். அடியேன் நமஸ்காரம், நமஸ்காரம்.
தாசன். தாசன்.